وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد. அருமையான மூமின்களே, குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் பெருமிதத்தோடு அடையாளப்படுத்தக்கூடிய மனிதர்கள் பெருமானாரும் அவருடைய சஹாபாக்கள். ஒரு நீண்ட வசனத்தை அழகாய் அல்லாஹ் சொல்வான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள். அவர்களோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் காபிர்கள் மீது கடும் போக்கு உடையவர்களாகவும் தங்களுக்குள் பரஸ்பரம் கருணையோடு நடந்து கொள்ளக்கூடிய பண்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் உங்களுடைய அடையாளத்தில் என்ன சொல்றான்? தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதை யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரிதுவானா. அவங்களை நீங்க தொழுகையாளிகளாக பார்ப்பீர்கள், ருக்கூஇலும் சுஜூதிலும் இருக்கக்கூடியவர்களாக எங்க போனாலும் தொழுவாங்க. சஹாபாக்களை ஒப்பிட்டு நம்ம எல்லாம் நம்ம கற்பனை செய்யவே முடியாது. நம்ம சாதாரண சொல்லுவோம், ஏங்க தொழு ஒரு வேலை வந்துருச்சு. ஆனால் போர்க்களத்திலும் கூட தொழுகையை விடவே மாட்டார்கள். அதனாலதான் பயத்தினுடைய தொழுகைன்னு ஒண்ணு இருக்கு, போருடைய தொழுகைன்னு ஒண்ணு இருக்கு. பயங்கரமா போர் நடக்கிற பொழுது அந்த நேரத்துல அவங்களுக்கு 2 ரக்காத் ஒரு குழு வந்து நின்று ஒரு ரக்காத் தொழுதுட்டு போயிடுவாங்க, இமாம் அப்படியே இருப்பார். இன்னொரு குழு வந்து ஒரு ரக்காத் தொழுதுட்டு போயிடுவாங்க, இன்னொரு குழு வந்து ஒரு ரக்காத், இப்படி 2 ரக்காத்தாக ஒவ்வொன்றாக ஒரு குழு பாதுகாப்புலேயே இருக்கும். என்ன தொழுகையின் மீது எல்லாம் பாராட்டுறான்னு சொன்னா, அவர்களை எப்பொழுதும் நீங்கள் தொழுகையிலேயே காண்பீர்கள். அதனாலதான் ரோம் நாட்டு உளவாளி ரோமுக்கு சொன்னா, இவங்களை எல்லாம் வெற்றி கொள்ள முடியாது, பகல்ல குதிரையில் பயணிக்கிறார்கள், இரவில் முசல்லாவில் பயணிக்கிறார்கள், இறைவனோடு தொடர்புடைய ஒரு சமூகத்தை எப்பொழுதும் வெல்ல முடியாதுன்னு எழுதலாம். மூமின்களே, பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு சித்தீக் நாயகம் 2 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. அந்த 2 ஆண்டுகள்ல உள்கட்டமைப்பை சரி செய்வதற்கே அவங்களுக்கு சரியா போச்சு. நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, நிறைய பேர் ஜக்காத்து தரமாட்டோம்னு சொல்லி மறுத்தாங்க. இப்ப இதை அடக்குவதற்கும் வெளியிலிருந்து வரக்கூடிய படைகளை எதிர்கொண்டு இப்படியே அவங்களுடைய காலம் ஓடிடுச்சு. ரபுல் ஆலமீன் நாடனா உமர் நாயகம் 2வது ஜனாதிபதியாக வந்தாங்க. இஸ்லாத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு போய், அதாவது இப்ப எப்படி நம்ம அமெரிக்கா, ரஷ்யா உலக வல்லரசுகளாக துடிக்கிற இந்த நாடுகள் இவங்களை யாரும் எதிர்க்க முடியாதுன்னு நினைக்கிற மாதிரி அன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசுகளாக இருந்தவங்க தான் ரோம் மற்றும் பாரசீகம். பாரசீகம் பெரும்பகுதி எல்லாத்தையும் அந்த 12 ஆண்டுகளுக்குள்ள கொண்டு வந்துட்டார். அதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போர் தான் காதிசியாவுடைய போர். அதற்கு துணையான ஒரு போராக அதற்கு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபிய உமர் நாயகம் நியமிச்சு, நீங்க பாரசீகத்துல அகுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்கு, அதனுடைய தளபதி ஹுர்முசான். உமர் நாயகம் சொல்றாங்க, காதிசியா போருங்கிறது ஒட்டுமொத்தமான பாரசீகத்தை சரணடைய வைத்த நிகழ்வு. அதுக்கு ஒரு வெள்ளோட்டமா ஒரு துணை போராக இந்த அகுவான் அப்படிங்கிற நகரத்தின் மீது படையெடுத்து அதனுடைய தளபதி ஹுர்முசான் என்று சொல்லக்கூடியவனை உமர் நாயகம் ஆணை பிறப்பிக்கிறான். அவனை இழுத்துட்டு வரணும், அவனை இழுத்துட்டு வரணும். எப்படி தெரியுமா? அவன் அணிந்திருக்கிற அந்த கிரீடம், வைரம், மரகதம், முத்துக்கள், அதோட புடிச்சு இழுத்துட்டு வாங்க. அதற்கு அபூ மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு இதுக்கு அமீராக நியமிக்கப்படுறாங்க. உமர் நாயகம் கடிதம் எழுதுறாங்க, நீங்க கூஃபால இருந்து கிளம்புங்க, பஸ்ரால இருந்து ஒரு படை வரும், 2 பேரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்யுங்கள். ஏன்னா இப்படி கற்பனை பண்ணிக்கணும், கஸ்ஸாவின் மக்கள் அமெரிக்காவின் மீது போர் தொடுத்தால் எப்படி இருக்குமோ அதுதான். சொல்றதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கு. உமர் நாயகம் பயங்கரமான ஒரு இராணுவ தளபதிய அவனுடைய அடையாளங்களோடு இழுத்துட்டு வரணுங்கிறாங்க. அதற்கு அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஆயுதம் தான், ஹஸ்புனல்லாஹு. ஆமா, அவங்க யாரையும் பயப்பட மாட்டாங்க. சஹாபாக்களுடைய மனநிலையை அல்லாஹ்வை தவிர, ஏன்னா உயிருக்கு தானே பயம். அந்த உயிர் மேலேயே பயம் இல்லைன்னா வேற என்ன பயம் வந்துருது? தெரிஞ்சுதான் போறாங்க, ஒண்ணு வாழ்வு அல்லது ஷஹாதத். போகும்போது உமர் நாயகத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. நல்ல அறிவாளியான, நல்ல புத்திசாலியான, நல்ல வீரன் ஒருவரை என்னோடு அனுப்புங்கள். அப்பதான் மதீனாவிலிருந்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஜுஸ்அத் இப்னு சௌர், முஜுஸ்ஆ அப்படிங்கிற ஒரு வீரர், ஒரு சஹாபி, அவரை அனுப்புகிறார்கள். இவரை ஒருத்தரை கூட வச்சுக்க, ஒரு ஆளை நம்பி ஒரு படை போக முடியுமா? சரி, ஹஜ்ரத் அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு உமர் நாயகத்தினுடைய ஆணைக்கு ஏற்ப பாரசீகத்தினுடைய அந்த நகர் அஹ்வான் இதை கைப்பற்றுவதற்காக ஹுர்முசான் தளபதியை வீழ்த்துவதற்காக புறப்பட்டு போறாங்க. போற வழியில இவனை கண்டுபிடித்து இவன் மீது தாக்குதல் நடத்த முஸ்லிம் படைகள் முன்னேறும்பொழுதெல்லாம் தப்பிச்சு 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 ஓடுறான். இந்த நகரங்களுக்கு முஸ்லிம்கள் போனதே கிடையாது. இதெல்லாம் இன்றைய ஈரானை சுற்றிலும் இருக்கக்கூடிய நகரங்கள். கடைசியா ஓடி போனவன் துஸ்தர் அப்படின்னு ஒரு நகரத்திற்குள்ள போய் ஒளிந்து கொண்டான். புவியியல் ரீதியாக அந்த நகரத்தை குறித்து வரலாறுகள் சொல்லுது, மலை மேல இருக்கக்கூடிய ஒரு நகரம், கோட்டைகளால் சூழப்பட்ட ஒரு நகரம். அந்நியர்கள் யாரும் அப்படி அத்துமீறி உள்ளே வந்து முடியாது. அதுக்கு வெளியில மிகப்பெரிய காம்பவுண்ட், சுற்றுச்சுவர்கள். அதுக்கு வெளியில அதை தாண்டி வர முடியாத அளவுக்கு நீர் ஓடை. இப்படி பலத்த பல சொல்றாங்கள, பல அடுக்கு பாதுகாப்புங்கிற மாதிரி இந்த துஸ்தர் நகரம் அன்றைக்கே பாரசீகர்களுடைய மிகப்பெரிய செல்வம் கொழிக்கும் பாதுகாப்பான நகரம் அப்படின்னு பெயர் பெற்றது. அதற்கு அபூ மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த துஸ்தர் நகரத்திற்குள்ள ஓடி ஒளிந்து கொண்ட ஹுர்முசானை எப்படியாவது வெற்றி பெறணும் 18 மாதங்கள் முற்றுகையிடுறாங்க. 18 மாசம்னா எவ்வளவு ஆச்சு? நம்ம எவ்வளவு நோன்பு வைக்கணும் சொல்லுங்க? இந்த ஒரு மாசம் நோன்பு வைக்கிறதுக்குள்ளேயே பாதி சக்கராத்து போயிருது. 18 மாதங்கள் ஒரு கோட்டையை முற்றுகையிடுகிறார்கள். கூட இருக்கிற வீரர்கள் யாரும் தளர்வு அடையல, சோர்வு அடையல. சின்ன சின்ன போர்கள். இந்த முற்றுகை காலத்திலேயே 8 போர்கள் நடக்குது. சிறு சிறு தாக்குதல் குழுவாக எல்லாம் எதிர்கொண்டு காத்திருக்கிறார்கள். இந்த கோட்டையை வெற்றி பெற்றே ஆக வேண்டும், உமர் நாயகத்தினுடைய ஆணையை நிறைவேற்ற வேண்டும்.
இப்படியே சின்ன சின்னதா அவங்க போர் செய்து கொண்டு இருக்கிற பொழுது இவன் போய் அந்த நகரம் பூட்டிட்டான். அதனுடைய நுழைவாயில் பூட்டப்பட்டு விட்டது. மேலே ஏறி அந்த பெரும் இதெல்லாம் விளங்கணும்னு சொன்னா நீங்க இந்த வேலூர் கோட்டைக்கு யாரா போயிருக்கீங்களா? வேலூர் கோட்டையில திப்பு சுல்தான் அது எப்படி அந்த கோட்டையை கட்டி பாதுகாப்பு பண்ணியிருந்தார், அதை பார்த்தீங்கன்னா இந்த வரலாறுகள் ஓரளவுக்கு புரியும். கோட்டையின் மேலிருந்து அம்புகளை எறிவதும் ஈட்டிகளை எறிவதும் நெருப்பு கங்குகளை இரும்புகள் சங்கிலியில வச்சு ரொம்ப தொந்தரவா இருந்துச்சு. இப்படி ஒரு போராட்டம் நடக்கிற பொழுது திடீர்னு அபு மூசா மேல ஒரு அம்பு வந்து விழுகுது. அந்த காலத்துல எல்லாம் போஸ்ட்மேன் யாரு? அம்புதான். அத பின்னாடி வந்தவனுக்கு தான் அந்த காதலுக்கு அம்பு விடுறதுன்னு மாத்திட்டாங்க. இராணுவத்தில் அப்படி ஒன்று இருந்தது. இப்ப அந்த அம்பை எடுத்து பார்க்கறாங்க, அதுல ஒரு சீட்டு, அதுல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. முஸ்லிம்களுடைய படை தளபதியே, நீங்கள் நல்லவங்க, உங்கள் மீது எனக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்கு, நீங்கள் இந்த ஹுர்முசான் அவனை வெற்றி கொள்ள முடியாது. நாங்க யாரு தெரியுமா? இந்த சமுதாயத்தினுடைய தலைவருடைய குடும்பம் நாங்க. எங்க அண்ணனை சூழ்ச்சியால் இந்த ஹுர்முசான் படுகொலை செய்து விட்டான். அவனை பழி வாங்குகிற சக்தி எங்களுக்கு இல்லை. அல்லாஹ்வா பார்த்து உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். அதனால் இந்த கோட்டைக்குள், இந்த நகரத்திற்குள் நுழையும் வழி எனக்கு தெரியும், நீங்கள் நம்புங்கள், என்னோடு ஒரே ஒரு வீரனை மட்டும் தாருங்கள், அந்த வழியை நான் காட்டி தரேங்கிறான். இப்போ சமீபத்தில் இந்த ஆற்காடு, இந்த வேலூர் மாவட்டம் பெரணாம்பேட்டுன்னு ஒரு ஊர், அங்கிருந்து அப்படியே பெங்களூருக்கு மலைப்பாதை போகுது. அதில் போகும்போது ஒரு நண்பர் வண்டி நிறுத்தி சொன்னார், அது இங்கே இறங்கி பாருங்க, திப்பு சுல்தான் மைசூர்ல இருந்து வேலூருக்கு வரக்கூடிய அந்த ரகசிய பாதை இதுக்கு கீழே இருக்கு. அவர் Mysore to Palakkad, Mysore to Vellore, Mysore to Dindigul, Mysore to Delhi, எந்த அரசர்களும் செய்யாத அவர் மட்டும் என்ன செய்வார், வருவார். அப்ப அந்த நுஃபுக் என்று சொல்லக்கூடிய பாதாள வழிகள் அதெல்லாம் மிகப்பெரிய ராஜதந்திரம். அப்படி ஒரு பாதையை தான் இவர் சுட்டி காமிக்கிறார். ஆனா அந்த பாதை அவ்வளவு சீக்கிரமா கடக்க முடியாது. என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த ஊருக்கு நகரத்திற்குள் ஓடிக்கொண்டிருக்கிற ஆற்றில் குதித்து ஆற்றின் வழியே ஒரு ரகசிய பாதையில் அந்த நகரத்திற்கு நுழைய முடியும். அப்ப இதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? நீச்சல் தெரியணும். உடனே ஹஜ்ரத் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த முஜ்ஸஅத் இந்த சஹாபியை கூப்பிட்டு, நல்ல இளைஞர், வீரமானவர், அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இவருக்கு நாம நம்புறோம், அவரும் நம்மள நம்புறாரு, இது நிச்சயமா சூழ்ச்சியாக இருக்காது, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம், ஒரு நல்ல வீரனை கொடுங்கள். இப்ப முஜ்ஸியத் கேட்டாரு, ஏன் நானே போனா என்ன? ஓ, ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனியா அனுப்பிச்சு வச்ச ஒரு ஆளு அபூ மூசா, இவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவரு சொன்ன டபுள் ஓகேன்ட்டார். நல்லா கவனிக்கணும், உயிரின் மீது எந்த பயமும் இல்லாதவர்கள். இவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல அந்த ரகசிய பாதையை நான் போய் பார்த்துட்டு வர்றேன். இந்த பார்சி இனத்தை சார்ந்த பாதிக்கப்பட்ட ஒருவன் வழிகாட்டுறான். வரலாறு எழுதுது, சாதாரணமான பாதைகள்லாம் கிடையாது. ஒரு நகரத்திற்குள் நுழைவது, ஒரு கோட்டையை கைப்பற்றுவது, அதற்கான ரகசிய வழிங்கிறது மிக பாரதூரமான விஷயம். அவனோடு நான் பயணிக்கிறேன். சில இடங்கள்ல நீச்சல் அடித்து செல்லுகிற விசாலமான இடங்கள் இருக்கு. சில இடத்துல ஆழம் அதிகம், குறுகலான பகுதிகளா இருக்கு. ஒரு வழியா அந்த பாதையை கண்டுபிடித்து நகரின் நுழைவாயில ஏறிட்டார். ஏறி பார்த்தாலே ஹுர்முசான் நிக்கிறான். உடனே அம்பை எடுத்துட்டான். இப்ப அபூ மூசா சொல்லி அனுப்புனாங்க, எங்கேயுமே டென்ஷன் ஆயிராத, நமக்கு நிறைய, ஏன்னா இவர் நகருக்குள் நுழைந்து கோட்டையினுடைய நுழைவாயிலை திறக்க வேண்டும், அதுதான் பணி. அதனால நிதானம் ஆயிட்டு கூட வந்தவங்க காமிச்சிட்டா, இதான் ரகசிய வழி, நீ பார்த்துக்கோ, அவன் தான் ஹுர்முசான், நீ என்ன செய்வ போய்க்கோ, என்னால முடிஞ்ச ஒத்துழைப்பு நான் தர்றேன். திரும்பவும் வந்து விட்டார். வந்து ஹஜ்ரத் அபூ மூசா அஷ்அரி கிட்ட சொன்னாங்க, கடுமையான பாதை, கிட்டத்தட்ட 300 வீரர்கள் நமக்கு தேவை. சும்மா தனியால போய் செய்ய முடியாது. திடீர்னு ஒரு நகரத்துக்குள்ள போகணும், அங்க இருக்கிற பாதுகாப்பை அட்டாக் பண்ணணும், தாக்கி விட்டு பிரதான கோட்டையினுடைய வாயிலை திறக்க வேண்டும். வெளியில யார் காத்திருப்பாங்க? முஸ்லிம்கள் 18 மாதமாக அங்கு முற்றுகை இட்டு இருக்கிறார்கள். உள்ள நுழைஞ்சு நினைச்ச மாதிரி தாக்கி முடிச்சு அந்த தளபதியை கைது செய்து மதீனாவுக்கு போக வேண்டும். இதுதான் திட்டம்.
300 பேருக்கு உபதேசம் செய்து அதற்கு அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். வரலாறு சொல்லுது, இந்த மாவீரன் முஜிசாவோடு பயணித்த அந்த 300 பேர்கள்ல 220 பேர் அந்த நீர் வழித்தடத்தை கடப்பதற்குள்ளாகவே மூழ்கி இறந்து போனார்கள். ஷஹதாக்கள். இப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? பாரசீகம் இஸ்லாமாக வளர வேண்டும், அவ்வளவுதான். அந்த 220 ராணுவ வீரர்களை இழந்த பிறகும் மனம் தளராமல் 80 பேரோடு எல்லைக்கு போயிடுறாங்க. போயிட்டு சொல்றாங்க, எல்லாரும் எங்க ஆயுதங்களை கையில சுமந்துட்டு தண்ணிக்குள்ள மூழ்கி போறது. நீங்கெல்லாம் இந்த ஆங்கில படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கூட செட்டிங்ஸ். நிஜமாலும் நீருக்குள்ள மூழ்கி போய் ஆயுதங்கள் தவறிவிடாமல் இலக்கை தொடுதல் அப்படிங்கிறது உயிர் பயம் இல்லாத வீரர்களுக்கு மட்டுமே சாத்தியம். 80 பேரோடு ஏறன அதற்கு மாஜஸ் முஜிசா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் சொல்ற நேரத்துல அடி பயங்கரமா தாக்கணும். இந்த தாக்குதலை எதிர்பாராமல் அந்த படைகள் சின்ன பின்னம் ஆகி மொத்தமா போறோம். கேட்டனா எப்படிங்க, நம்ம வீட்டு கதவு மாதிரியா? கேட் எப்படி இருக்கும்? கோட்டையினுடைய கதவுகள் என்பது பிரம்மாண்டமா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து திறக்கிறோம். இதுக்கு அறிவிப்பு என்னன்னா தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படி சொல்லி அந்த 80 பேரை ரெடி பண்ணி திடீர்னு பாயிறாங்க. அந்த பாதுகாப்புக்கு இருந்த வீரர்கள் எதிர்பாராத சூழ்நிலையில அட்டாக் செஞ்ச உடனே அவங்க எல்லாம் கொல்லப்படுறாங்க, சிதிலமடைந்து ஓடுறாங்க. இந்த குழு தாக்கி கொண்டே என்ன செய்யுதுன்னா கேட்டை நெருங்குது. கேட்டை நெருங்குகிற பொழுது சப்தமிட்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தக்பீர் சொன்ன உடனே அதற்கு அபூ மூசா அல் அஷ்அரியினுடைய படை தயாராக இருக்குது. கோட்டையை திறக்கிறாங்க. வாசலுக்குள் நுழைந்து முஸ்லிம்கள் துஸ்தர் நகரத்தை முழுமையாக கைப்பற்றுகிறார்கள். ஹுர்முசான் அடுத்த இலக்கை இவனுக்கு. அவனை தேடி போய் அவனோடு நேருக்கு நேராக சண்டை போடுறாங்க. யாரு? முஜுசா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய நாட்டம் பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு தளபதி சாதாரணமாக இருப்பானா? அவரோடு சண்டை போட்டு அவனை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்றாங்க. ஒரு கட்டத்தில் அவன் தோற்றான். அடுத்த தாக்குதல் நடக்கிறது. வேகமாய் வாளை ஓங்கிய அதற்கு முஜிசாவுடைய வாள் அவனுடைய தாக்குதலால் அது கீழே விழுந்தது. அவனுடைய வெட்டுக்களால் முஜிசா ஷஹீதாக்கப்பட்டார்கள்.
எவ்வளவு பெரிய போராட்டம்! ஒரு ஹலீஃபாவினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பாரசீகத்தை சரணாகதி அடைய வைக்கிற வேளையிலே இந்த வீரர் தன்னுடைய உயிரை அங்கு நீத்தார். அப்புறம் முஸ்லிம்கள் எல்லாம் அதற்கு அபூ மூசா அஷாரியுடைய தலைமையில தாக்கி அவனை பிடித்து கைதியாக்கி விட்டார்கள். இப்பதான் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வருது. ஜனாதிபதி சந்தோஷப்படும், எந்த பாரசீகத்தை வீழ்த்த முடியாது, அவர்களுடைய தளபதிகளை கூட தொட முடியாதுன்னு சொன்னாங்களோ, உமர் நாயகம் சொன்ன மாதிரியே இந்த ஹுர்முசான்கிற தளபதிக்கு அவனுடைய நாட்டின் கிரீடம், கிரீடம்னா முத்து வைரம் மரகதத்தினால் செய்யப்பட்ட கிரீடம் சூட்டப்பட்டு அவர்களுடைய தோல் புஜத்திலே தங்கம் மற்றும் தங்க ஜரிகைகளாலான இந்த ராஜ கம்பீரமான அந்த ஆபரணங்கள் இதையெல்லாம் அழைச்சிட்டு துஸ்தர் நகரத்திலிருந்து ஈரானிலிருந்து மதீனா வரைக்கும் அவனை அப்படியே அழைத்து கொண்டு வந்தார்கள். முன்னாடியே கலீஃபாவுக்கு தகவல் போயிருச்சு, நீங்கள் ஆசைப்பட்டபடி பாரசீகத்தினுடைய முத்து பவளம் மரகத மாணிக்கம் இவைகள் அத்தனைகளோடு அதனுடைய தளபதி ஹுர்முசான் கைது செய்யப்பட்டு கைதியாக கொண்டு வரப்படுகிறார் அப்படின்னு தகவல் சொல்லப்பட்ட உடனே இந்த சுப செய்தியை எதிர்கொள்வதற்கு மதீனாவின் புறநகருக்கே வந்தார்கள் உமர் நாயகம். பார்த்தா பாரசீகத்தினுடைய கம்பீரமான தளபதியை முஸ்லிம்கள் கைதிகளாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனந்தப்பட்ட மறு வினாடியில் அமீர் சொன்னாரு, நாயகமே, ஹலீஃபா உமர் நாயகமே, சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெற்றிக்கு பின்னால் நீங்கள் தந்த மிகப்பெரிய பலசாலி அறிவாளி போராளி முஜுசா, இவனால் அந்த பாரசீகத்து மண்ணில் துஸ்தர் நகரத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற துக்க செய்தியையும் உமர் நாயகத்திற்கு சொல்லப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்கலங்கி போனார்கள். வரலாறு இவரை பற்றி பேசட்டும், பாரசீகத்தின் ஆட்சி பீடத்தை அடியோடு வேரோடு அறுத்து கொண்டு வந்தவர், தன் உயிரை தந்து பாரசீகத்தை சாய்த்தவர் முஜுசா ரலியல்லாஹு அன்ஹு என்று உமர் நாயகம் பாராட்டினார். மோமின்களே, இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தில் இருப்பது உமர் நாயகத்தினுடைய காலம். இந்த வரலாறுகள் எல்லாம் குறிப்பா இளைஞர்கள் படிக்கணும். நாம் ஈமான் கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தினுடைய பின்னணி வரலாறு என்பது ஏதோ நபி வந்தாரு, தொழுக சொன்னாரு, சொர்க்க நரகம் இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு கடந்து போகிற சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை ஒலிக்க செய்வதற்காக மிக பெரும் தியாகங்களை தந்த பிறகுதான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மிடத்தில் இலவசமாக கிடைத்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கான வலிமையாவது நம் பிள்ளைகளுக்கு உருவாக்கி தர வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.